அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது உடல் குறைபாடும் வெற்றிக்கான ஒரு விதைதான். 1300 கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரரான தாமஸ் ஆல்வா எடிசனை பார்க்க பத்திரிகையாளர்கள் வந்திருந்தனர். அவர்கள் தாமஸ் ஆல்வா எடிசனை பார்த்து உங்கள் வெற்றிக்கான காரணம் என்னவென்று கேட்டனர். அதற்கு அவர் புன்னகையோடு, எனக்கு காது சரியாக கேட்காது, அதனால் என்னை திட்டினாலும் எனக்கு தெரியாது, புகழ்ந்தாலும் எனக்கு எதுவும் புரியாது. ஆகவே நான் எதை பற்றியும் கவலைப்படாமல் என் வேலையிலேயே ஈடுபட்டேன். என் கவனமெல்லாம் வேலையிலேயே இருந்தது. அதனால்தான் என்னால் வெற்றி பெற முடிந்தது என்கிறார். அதனால்தான் கீதையிலே கண்ணனும் கடமையை செய்வதிலேயே கவனம் செலுத்து என்று கூறுகிறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.